பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இருந்திருப்பவர் பாஜகவின் பிரச்சார அணியின் மாநில துணைத் தலைவர் திருமதி GAYATHIRI சீனிவாசன் அவர்கள். வணக்கம்,
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன். ஃபைனுங்க.
சூப்பர். உங்களாலதான், உங்க அரசின் அழுத்தத்தினாலதான் தமிழக அரசு வந்து மின் கட்டணத்தை உயர்த்தினதா சொல்றாங்க.
அதாவது மத்திய அரசால தான் மின் கட்டணத்த உயர்த்தியதா சொல்றாங்களா?
ஆமா, அதுதானே அவங்க சொல்றாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து அவங்க பணம் தர மாட்டேங்கிறாங்க, இது பண்ணலைன்னா இது எங்களுக்கு பணம் கிடைக்காதுங்கிறனாலதான் நாங்க உயர்த்துறோம்னு சொல்றாங்களே, அமைச்சரே சொல்றாரு.
மக்கள் கிட்ட முதல்ல மக்கள் கிட்ட எப்ப உண்மைய பேசுவீங்க? அதாவது இந்த ஆளும் கட்சியினரான அ திமுக வந்து எப்ப உண்மைய பேசும்? இதே இந்த திட்டத்த வந்து ஆதரிக்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு ஏடிஎம்கே சொல்லும்போது, அவங்களும் ஒண்ணும் முழுசா பண்ணலன்றது வேற விஷயம் சரிங்களா? ஆனா, இவங்க ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொன் சொல்லி அதுக்கு வந்து ஒரு குரல் குடுத்தாங்க. இத்தனைக்கும் வசனம்லாம் எழுதியிருந்தாரு ஸ்டாலின். மின்சாரம் வந்து உயருது, என்ன ஷாக் அடிக்குது அப்படின்னெல்லாம் பல்வேறு இது வந்து திமுக அரசால வந்து கையெடுக்க கையில எடுத்தாங்க. என்ன நான் என்ன கேட்கிறேன், அதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். மத்திய அரசால தான் சொல்றாங்கன்ற அவங்க புரிதல் இல்லாம மக்கள ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு உங்களுக்கு நான் பதில் விளக்கம் குடுக்குறேன். பட் எனக்கு என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. மாசா மாசம் மின் கட்டணத்த வந்து நாங்க வந்து உங்களுக்கு இனிமே வந்து வந்து எடுப்பாங்க. எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு மீட்டர் கணக்கு எடுப்பாங்க. நீங்க மாசா மாசம் இனிமே கட்டணம் வந்து செலுத்தி செலுத்தலாம். அதனால யூனிட் வந்து குறையும். சோ அப்போ உங்களுக்கு பைசாவும் குறையும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி குடுத்தாங்கல்ல இந்த திமுக அரசு. முதல்ல அத நிறைவேத்தினாங்களா? அதுக்கும் முதல்ல மத்திய அரசுனால தான் ஏத்துறோம்னு சொல்றாங்க. அதுக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? சொல்லுங்க. இத நான் உங்க
இல்ல, அவங்க எப்பன்னு சொல்லல, நாங்க பண்றோம், ஆனா நாங்க தேதி அறிவிக்கப்படலைன்னு சொல்லுவாங்க.
என்னங்க என்னங்க படிச்சவங்க ப- படிச்சவங்களா இருந்தாலும், படிக்காதவங்களா இருந்தாலும், யாரா இருந்தாலும் சொல்ற விஷயம் புரியும் இல்லங்க. என்ன என்ன எப்- என்ன ஏமாத்துறீங்க? அது ஆட்சியே முடிய போகுது இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துல. எப்ப பண்ணுவீங்க? அடுத்த அடுத்ததுக்கு அடுத்த எலெக்ஷனுக்கு நீங்க வந்து உங்களோட இதை வச்சுப்பீங்களா? ஏதோ ஆட்சியில வந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இல்ல ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள நீங்க சொன்னீங்கன்னா சரி, ஓகே, ஹனிமூன் பீரியட்ல இருக்கீங்க, இன்னும் உங்களோடது இன்னும் ஃபுல்லா நீங்க நடத்தும் போது பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். இவ்ளோ வருஷம் கழிச்சு இன்னும் ஏன் அதை நிறைவேத்தல? மக்களுக்கிட்ட ஏன் பொய் சொன்னீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. இந்த அரசு முதல்ல அதுக்கு பதில் சொல்லணும். அது அதுக்கு மாறாக ஆ அதுக்கு மாறாக மத்திய அரசுனாலதான் நாங்க மின் கட்டண மத்திய அரசு என்னங்க சொல்லுச்சு?
அவங்க குற்றச்சாட்டுக்கு உங்க பதிலு?
நாங்க மானியம் தரோம், உங்களோட நலிவடைந்த எங்கெல்லாம் நஷ்டத்துல மின்சார வாரியங்கள் எங்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணுங்க, நாங்க மானியம் தரோம். ஆனா சும்மா நாங்க சரி பண்ணிட்டோம்னு சொன்னாலாம் நாங்க பண்ண மாட்டோம். அதுக்கு கரெக்டான கணக்கு காமிங்க. இந்த நஷ்டத்தெல்லாம் நாங்க சரி பண்ணோம், அதனால இந்த இந்த மின் அலை இது வந்து நாங்க சரி பண்ணியிருக்கோம், இது மூலியமா நிறைய உற்பத்தி பண்ணியிருக்கோம். இப்ப இப்ப நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு இது வேணும், பைசா வேணும், லோன் வேணும்னு கேக்குறீங்க. எதுக்காக லோன் அப்படின்றது இருக்குல்லங்க. அது நீங்க என்ன பண்ண போறீங்க எல்லாமே உங்க நீங்க ப்ரூஃப் கொடுக்கணும்ல. சோ அது மாதிரி அவங்க என்ன என்ன சொல்றாங்க, நீங்க நஷ்டத்துல போயிட்டு இருந்ததோட விஷயத்த மின்சார அனல் மின் நிலையமாக இருக்கட்டும், இல்ல எனி எனி பிளேஸ் நீங்க வந்து சரி செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான கணக்கு கொடுங்க. என்ன நீங்க நஷ்டத்துல இருந்து மீண்டு கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க, நாங்க மானியம் தரோம். சரிங்களா? ஆனா நீங்க வந்து இது வரைக்கும் அந்த கணக்கை கொடுக்கறது கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடிகளுக்கு மேல வந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்காக வந்து ஒதுக்கி ஒதுக்குறாங்க. ஆனா அதை பெறறதுக்கு நீங்க வந்து தகுதியாவும் இல்ல, நீங்க தயாராவும் இல்ல. அப்ப அது மிகப்பெரிய துரோகம் இல்லையா? மக்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய துரோகம் இல்லையா? இன்னும் என்ன சொல்றாங்க, உங்க செலவு என்னலாம்னு நீங்க வந்து எங்களுக்கு சொல்லுங்க, முன்னாடியே சொல்லிடுங்க. அடிக்கடி நீங்க வந்து உங்களோட மீட்டரையோ இல்லைன்னா வந்து உங்களோட அதாவது இப்ப நீங்க ஃப்ரீயா கொடுக்க போறீங்க அக்ரிகல்ச்சருக்கு அப்படின்னா அதுவோ, இல்ல கமர்ஷியலா இருக்கட்டும், ஹவுஸ் ஹோல்டா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து நீங்க வந்து என்ன செலவு, என்ன வந்து நீங்க வந்து கட்டணம் வந்து யூனிட் வந்து ஏத்த போறீங்க, குறைக்க போறீங்கன்னு முன்னாடியே சொல்லுங்க. ஆனா வருஷத்துல நிறைய வாட்டி அதை மாத்தாதீங்க. இது இதெல்லாம் இதெல்லாம் வந்து மக்களுக்கு நல்ல நல்லது பண்ணக்கூடிய விஷயம். மாத்திக்கிட்டே இருந்தா மக்களுக்கு கஷ்டம்னு சொல்றாங்க. ஸ்மார்ட் மீட்டர் உங்க வீட்டுல உங்க நீங்க இருக்கிற இடத்துல ஸ்மார்ட் மீட்டர் இருக்கா கார்த்திக்? இருக்கா ஸ்மார்ட் மீட்டர்?
இல்ல இன்னும் இல்ல.
ஆஹ் அது என்ன சொல்றாங்க மத்திய அரசு? அது கமர்ஷியலா இருந்தாலும் ஹவுஸ் ஹோல்டா இருந்தாலும் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துங்க. எதுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த சொல்றாங்கன்றது தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது மூலியமாக முதல்ல வந்து இப்போ எந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மின்சாரமா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு மெஷினா இருந்தாலுமே அதுக்கு வந்து நீங்க பழுது பார்க்கணும், சரியா? இல்ல ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா நீங்க அதை மாத்தணும். அதைத்தான் சொல்றாங்க. உங்களோட மீட்டர் வந்து ஸ்மார்ட் மீட்டர்ல மாத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய மின்சாரமுடைய யூனிட்டும் குறையும். நீங்க வந்து ஈவன் உங்களுடைய கரண்டோட கேப்பபிலிட்டியும் ஜாஸ்தி ஆகும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நீங்க ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தினா, அதாவது அரசுக்கும் கொள்முதல்ல வந்து உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து கம்மி ஆகும், மக்களுக்கும் வந்து மீட்டர் யூஸ் பண்ணும்போது ஸ்மார்ட் மீட்டர் மூலியமா யூனிட்ஸ் வந்து குறையும். ஏன்னா அதுல நிறைய வந்து வசதிகள் இருக்கு. சோ இந்த மாதிரியான விஷயத்துக்காக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துங்க. நீங்க அந்த மாதிரி பண்ணீங்க, இவ்வளவு இடத்துல நீங்க ஸ்மார்ட் மீட்டர் பண்ணிருக்கீங்க, அட்லீஸ்ட் ஒரு பில்லிங் சைக்கிளாவது நீங்க பண்ணிருக்கீங்கன்னா அதுக்கு நாங்க மானியம் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. பண்ணீங்களா? இது வரைக்கும் நீங்க பேசுறீங்க, நான் பேசுறேன், இல்ல வேற ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கடை, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் எங்கேயாவது பண்ணிருக்காங்களா?
இல்ல, ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவங்க பண்ணாம இருந்தாலும் அவங்க பண்ணாம இருந்தாலும் உங்க மாநில தலைவர் சொல்றாரு, ஏதாவது ஒரு விஷயம் அவங்க இந்த இதுல பண்ணாலே உடனே அதுல ஊழல் நடந்திருக்கு. அதுவும் ஒரு வான் வேற பண்றாரு அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல, நிச்சயம் வந்து சிறை போவார்னு.
ஏங்க, எங்க மாநில தலைவர் சொல்றாருன்றதுக்காக நீங்க எதுவுமே பண்ணாம இருப்பீங்களா மக்களுக்கு? அவர் எங்க மாநில தலைவர் என்ன மக்களுக்கு பண்ணாதீங்கன்னு சொல்றாரு, மக்களுக்கு பண்றத ஒழுங்கா பண்ணுங்கன்னு சொல்றாரு. அப்ப எங்க மாநில தலைவர் பார்த்து பயப்படுறீங்கன்னு சொல்ல வரீங்களா? கேக்குறேன். என்ன சொல்றாரு அவரு? நீங்க பண்றத ஒழுங்கா பண்ணுங்க. பிஜிஆர் எனர்ஜி மாதிரி என்ன நம்மளுடைய கவர்மெண்ட் மின்னால் அனல் மையமே நிறைய இருக்கு, அதுலயே நீங்க உற்பத்திய ஒழுங்கா பெருக்கலாம், அங்க இருக்கிற மெஷின்ஸ பழுது பார்த்து சரி பண்ணி பண்றதே நீங்க நல்லா பண்ணலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, தேவையே இல்லாம ஒரு செயற்கையான ஒரு மின் தேவை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அது மூலியமாக நம்மளுடைய கவர்மெண்ட் மின் மின் அனல் மையத்துல வந்து நீங்க வந்து உற்பத்தி செய்யாம பிரைவேட் செக்டாருக்கு கொடுத்து அங்க ஊழல் பண்றீங்க. அதத்தானே வந்து பிஜிஆர் எனர்ஜி வந்து இந்த மாதிரி ஊழல் பண்றாங்க திமுக அரசோடன்னு சேர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு எங்க மாநில தலைவர். வேற என்ன சொல்றாரு? அது தப்பா? அது கூட சொல்லக்கூடாதா? மக்களுக்காக தானே சொல்றோம். நீங்க என்னவோ நல்லது பண்ணிட்டு அது வந்து ஏன் நீங்க மக்களுக்கு நல்லது பண்ணீங்கன்னு எங்க மாநில தலைவர் சொல்ற மாதிரி சொல்றீங்க?
இல்ல அதுல வான் வைக்கிறாரு, நிச்சயம் சிறை செல்வீங்க, இல்ல சிறை செல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் வேற அதுல இருக்கே.
இது வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயங்க. இங்க பாருங்க, பேசிக்கான ஒரு விஷயம். ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குன்னா அதை நீங்க பழுது பார்க்க மெயின்டெனன்ஸ் பண்ணணுமா வேணாமா? அதாவது இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்கனாலே வருஷத்துக்கு ஒரு ஏஎம்சி போடுறோம். என்ன ஒரு வாஷிங் மிஷின்கே ஏஎம்சி போட்டு நீங்க அதை மெயின்டைன் பண்ணி அதை பழுது பார்த்து சரி பண்ணும்போது பண்றீங்க. ஏன் அந்த ஏஎம்சியை போடுறீங்க? ஒரு பெரிய பிரச்சனை வராம நீங்க மாசம் மாசம் ஒரு விஷய ஒரு சின்ன அமௌண்ட்டை கட்டுனீங்க அப்படின்னா என்ன பெரிய பிரச்சனை வரும்போது அந்த அமௌண்ட் உங்களுக்கு சின்ன அமௌண்ட் வந்து சரி பண்ணிடும்னு தான் நம்ம அந்த ஏஎம்சியை போடுறோம். ஆனா ஒரு ஒரு இதுக்கு வந்து ஒரு கரண்ட் ஒரு மின் வந்து உற்பத்தி பண்ற ஒரு இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபார்மரா இருக்கட்டும், இல்ல ஒரு இபி ஸ்டேஷனா இருக்கட்டும், அதை பழுது பார்க்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், இல்ல புதுசா மாத்தணும் அப்படின்னா அது தேவையா இல்லையா? இருக்கிறத வச்சுக்கிட்டே எவ்வளவு நாள் நம்ம காலம் ஓட்டிட்டு இருப்போம் சொல்லுங்க. சோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? அதை சீரமைக்கணும். அதை சீரமைக்கிறதுக்காக மட்டும்தான் என்ன ஏன் வந்து நீங்க கஷ்டப்படுறீங்க, நாங்க உங்களுக்கு மானியம் கொடுக்குறோம், அதை வச்சு சீரமைங்கன்னு சொல்றாங்க. அந்த சீரமைக்கிறதுக்கே கணக்கு கேட்கறதுக்கு ஏன் நீங்க கேக்குறீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதை தாண்டி என்ன இது இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கோம்ல, அதை தாண்டி இப்ப கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு எதுக்காக பண்ணிட்டு இருக்காரு மோடிஜி அவர்கள்? சொல்லுங்க கார்த்திக்.
கார்பன் டை சிஓ டூ குறைக்கிறதுக்கு, மாசு க- இதெல்லாம் பண்றதுக்காக, குறைக்கிறதுக்காக இப்ப பண்ணிருக்காங்க.
குறைக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. மெயினா வந்து ரீசெண்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடிஜி அவர்கள் கோடி கணக்குல என்ன ஒரு ப்ராஜெக்ட வந்து பண்ணாரு. அது வந்து சூரிய சக்தி. ஒவ்வொரு வீட்டுக்கு மேலையும் சூரிய சக்திய வந்து என்னங்க
சோலார் பேனல். சோலார் பேனல்
சோலார் பேனலை வந்து பொருத்தணும் அப்படின்றதுக்காக நான் மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்து நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல அதை பண்ண முடியுதா? இதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க. இதெல்லாம் தான் நீங்க மத்திய அரசு வந்து சொன்னதுனாலதான் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்கல்ல. இப்ப நான் பல நிறைய விஷயங்கள் சொன்னேன் பாத்தீங்களா, அதுல இதுவும் ஒரு விஷயம். மத்திய அரசு இதுவும் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நீங்க எங்கேயாவது நிறைய ஏதாவது பாத்திருக்கீங்களா? பார்த்தா எவ்வளவு இடத்துல பாத்திருக்கீங்க? நிறைய இடத்துல பாத்திருக்கீங்களா? இல்ல ஒண்ணு ரெண்டு இடத்துல பாத்திருக்கீங்களா?
இல்ல, தமிழகத்துல அது கம்மியா தான் இருக்கு.
ஏன் கம்மியா இருக்கு? காரணம் என்ன? ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க போய் ஒரு சோலார் பேனல் வாங்கணும், நம்ம வீட்டுக்கு மேல ஒரு சூரிய சக்தியை வந்து நீங்க வந்து பொருத்தணும் அப்படின்னு நினைச்சா அந்த இடத்துல லஞ்சம் கொடுக்காம கிம்பளம் கொடுக்காம உங்களால அது பண்ணவே முடியாது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல மக்களுக்கு இடையூறாதான் இந்த அரசு இருந்துட்டு இருக்கே தவிர மத்திய அரசோட திட்டத்தை ஒழுங்கா இவங்க வந்து இங்க அமல்படுத்தணும்னு நினைக்கல. மத்திய அரசு அதுக்கு மாறா என்ன சொல்றாங்க, மத்திய அரசுனாலதான் நாங்க வந்து மின் கட்டணத்தை ஏத்தணும்னு சொல்றாங்க. இப்ப நான் இவ்ளோ விஷயம் சொன்னேன் இல்லைங்க, அதுல ஏதாவது மத்திய அரசு வந்து நீங்க வந்து மக்களுக்கு கஷ்டம் கொடுங்க, ம- மக்களுக்கு வந்து மின் கட்டணத்தை ஏத்துங்க அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா?
எங்கேயும் சொல்லல. பட் அடுத்தது ஒண்ணு போவோம்.
ஆனா இவங்க பண்றாங்க.
ஒரு போ
அதை சொல்லுங்களேன், அது ஏன் சொல்ல மனசு வர மாட்டேங்குது உங்களுக்கு? ஆனாலும் இந்த
அதான் ம- நாங்க சொல்றதால நாங்க சொல்றதோட இருபத்தி ஆறுல தானே மக்கள் சொல்ல முடியும். என்னதான் சொன்னாலும் மக்கள் இருபத்தி ஆறுல சொல்றது தானே.
இங்க பாருங்க, அது வேற கார்த்திக். இங்க புரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, மக்களுக்கு பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள் வேற. மக்கள் கிட்ட வந்து வரியா இருக்கட்டும், இல்ல கரண்ட் பில்லு பால் பில்லு மாதிரி எல்லா பில்லும் ஏத்துறதா இருக்கட்டும், அது வேற. ஓட்டரசியல்ன்றது வேற. இது எல்லாமே நீங்க கிளப் பண்ணாதீங்க.
என்ன இருபத்தாறுல என்ன வந்துட போகுது? எப்படி இருந்தாலும் இவங்க அதுக்காக எவ்வளவு நாள் சும்மா பாத்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்க முடியும்னு சொல்ல வரீங்க? அதுக்காக மக்களுக்கு புரிதலே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? முன்னாடி பர்சன்டேஜோட இப்ப பிஜேபி பதினோரு பர்சன்டேஜ் ஜாஸ்தி வாங்கியிருக்குங்க. இருபத்தாறுல அதோட ஜாஸ்தி வாங்குங்க. சீட்ஸ் நாங்க நிறைய வின் பண்ணுவோங்க. எங்க மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் முதலமைச்சரா வருவாருங்க. இதெல்லாம் வராது நடக்காதுன்னு சொல்ல வரீங்களா? இல்ல இதுக்கான ஒரு பிள்ளையார் சுழியே போடக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
தாராளமா நடக்கட்டும்.
பிரச்சனை அப்படின்னும் போது நீங்க பத்திரிகையாளர்களா என்ன பண்ணணும்? இந்த மாதிரிதாங்க, இதுதாங்க பிரச்சனை. உங்க உங்களோட நீங்களே ஒரு பி குருஸ்ல புரிதல் கொடுக்கணுங்க மக்களுக்கு. இதுதான் வந்து மத்திய அரசு உதய திட்டத்துல குடுக்குறாங்க.
அதனாலதான் உங்களை கூப்பிட்டு கேட்கிறோம்.
இத வந்து நாங்க குடுக்க இப்ப நான் ஒரு சார்ந்து சொல்ற மாதிரி கூட கிடையாதுங்க. இது பொதுமக்களுக்கு தெரியணுங்க. பொதுமக்கள் தெரியணும். இதுதான் இவ்வளவு நல்லது மத்திய அரசு பண்றாங்க, மாநில அரசு வந்து இதை வந்து ஒழுங்கா கையாள ஆகல, அவங்க வந்து அதை வந்து திசை திருப்பி நம்மள வந்து கன்ஃபியூஸ் பண்றாங்க அப்படின்றத சொல்லணும்ல.
இது மக்களுக்கே தெரியும். இவ்வளோ மத்திய அரசு மேல பழி போடுறாங்கன்னா அவங்க விக்கிரவாண்டி எலெக்ஷன் முன்னாடியே பண்ணிருக்கலாம். ஸோ விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்சு பண்றாங்கன்னா அதுல எவ்வளவு பெரிய சீர்திருத்த நடவடிக்கைகள் வந்து மத்திய மாநில அரசு செய்யாம இருக்கிறங்கிறது மக்களுக்கே புரியும். பட் மெயின் மேட்ருக்கு அடுத்தது நம்ம
பரவாயில்ல, அட்லாஸ்ட் ஒரு இது சொல்லிட்டீங்க, மக்களுக்கே தெரியும் விக்கிரவாண்டிக்கு அப்புறம் அவங்க பண்ணதுல வந்து உள்ளர்த்தம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்க கார்த்திக். அது வரைக்கும் சந்தோஷம்.
அடுத்தது ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்துகிட்டு இங்க தமிழக காவல்துறை செய்யும் நடவடிக்கைகளை சந்தேகம் எழுப்புவது நியாயமா? குறிப்பா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட அந்த குற்றவாளி ஒருவரை வந்து என்கவுண்டர் பண்றது, அதை கேள்வி கேட்கலாம். என்கவுண்டர் யாரும் இங்க ஆதரிக்க போறது இல்லை, அதுல சந்தேகம் இருக்குன்னு கேள்வி கேட்கலாம். பட் அதோட ஒட்டி இதை திமுக நிர்வாகிகள் அவர்களை மறைக்கிறதுக்கு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்துகிட்டு இப்படி கேள்வி கேட்பது நியாயமா?
இப்ப நடக்கக்கூடிய கொலை கொள்ளைகள் இதெல்லாம் நிறைய நடக்குதா தமிழ்நாட்டுல? ஏன் இப்ப நடக்குது? இது எல்லாமே வந்து பழிவாங்கும் எண்ணம் தான் கார்த்திக். டெஃபினட்டா இது வந்து ஒரு கட்சி சார்ந்து அப்படின்றத தாண்டி இது வந்து இண்டிவிஜுவல் சார்ந்தா இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனைகள் வருது. சோ அந்த இண்டிவிஜுவல்ஸ் எந்த கட்சியில இருக்காங்க அப்படின்றத பொறுத்து அந்த பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகுது. ஆனா நான் என்ன கேக்குறேன், இதே பழிவாங்க பழிவாங்கும் நோக்கமோ இல்ல இதே பழிவாங்கிறதோ இல்ல இந்த மாதிரி கொலை பண்றதோ கொள்ளை அடிக்கிறதோ இது எல்லாமே திமுக ஆட்சியில தான் நிறைய நடக்குது. அந்த நிகழ்வு எல்லாம் நடக்கிறதுனாலதான் அதுவும் நாங்க வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு மாநில தலைவர், அதுவும் வந்து தேசிய அளவுல இருக்கக்கூடிய கட்சியோட ஒரு மாநில தலைவர் தமிழ்நாட்டுல அவர் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. அவரு இந்த இருக்கிறதோட இல்லாதப்பதான் அருமை தெரியும்ன்ற மாதிரி அவர் இல்லாத அவர் போனதுக்கு அப்புறமா அவருக்காக வருந்தக்கூடிய மக்கள், அவரால பயனடைஞ்சவங்க, அவரோட எண்ண ஓட்டங்கள் என்ன அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்கும்போது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. சோ அதுவும் பட்டியலினத்து மக்களை வந்து அந்த அளவுக்கு அவர் ஆதரிச்சிருக்காரு, அந்த அளவுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்திருக்காரு. நாங்கெல்லாம் இனிமே அவ்வளவுதான், எங்க வாழ்க்கையெல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு பல பெண்களை சொல்லி பாக்குறோம். இந்த மாதிரி ஒருத்தர் அவருடைய சாவுன்றது வந்து இயற்கையா இருந்தா நம்ம யாரையும் யாரையும் கேள்வி கேட்க போறது இல்லை. செயற்கையா அதுவும் பழிவாங்கக்கூடிய ஒரு விஷயமா, அதுவும் அவரு டைரக்டா பண்ணாம பண்ணவங்களுக்கு அவரு தெரியும்ன்ற ஒரு விஷயத்தினால இவரை இவர் தான் பண்ணிருப்பாரோன்ற ஒரு பழிவாங்குதல் விஷயம் ஏன் திமுக ஆட்சியில நடக்குது? இதை எனக்கு நீங்க சொல்லணும். சோ இந்த மாதிரி நடக்கும் போதுதான் கேள்வி எழுது, ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி இவ்ளோ கொடூரங்கள்? ஏங்க நாம் தமிழருக்கு இப்ப நடந்ததுங்க அந்த கொடூரம்.
மதுரையில.
ஆஹ் இந்த மாதிரி பல்வேறு கட்சியினர்களுக்கு, நான் எங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி பல்வேறு கட்சியினர்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடந்துட்டு இருக்கு. யார் அந்த தைரியம் கொடுக்குறாங்க? அதோட பின்னணி தான் நம் பின்னணிய வந்து நான் ஆயிரத்தி எட்டு விஷயம் இருக்கலாம். ஆனால் ஏன் இந்த ஆட்சியில சட்டம் சீர் குலைஞ்சு போயிருக்கு, இந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு அப்படின்றதுதான் எங்களுடைய முதல் கேள்வி. அவருடைய முன்விரோதம் காரணமா இருக்கலாம், அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கலாங்க. நிறைய எல்லாருமே எல்லா கட்சியிலயும் இருக்கலாம், அது வேற. அதுக்காக வந்து பல வருஷமா வேற பல்வேறு கட்சியில இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனா ஏன் இந்த திமுக ஆட்சியில மட்டும் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள், அதுவும் தொடர்ச்சியா கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் நடக்குது, அதால ஒரு மக்கள் இறந்து போறாங்க. நேத்திக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷமா ரெண்டு சிறுமிகளை வந்து பதினஞ்சு பேர் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்காங்க. ஐயோ அதெல்லாம் எனக்கு அந்த நியூஸ பார்க்கவே முடியலங்க. ஒரு பெண்ணா என்னால அந்த நியூஸ பார்க்க முடியல. ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்கு. இந்த மாதிரியான ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்குது திமுக ஆட்சியிலன்றதுதான் மக்களுக்கு தெரியணும், மக்களுக்கு புரியணும். எங்க மக்களோட கேள்வியும் அதுதான். இதுக்கு என்ன பதில்? இதுக்கு வந்து என்கவுண்டரோ இல்ல அதிகாரிகளை மாத்துறதோ இது மட்டும் பதிலா? இதனால இனிமே அது நடக்காம இருக்குமா? இல்லை கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க என்கவுண்டர் பண்ணுவீங்களா, அதிகாரிகளை மாத்துவீங்களா? ரெண்டு விதமாவும் கேக்குறேங்க. இது ரெண்டுத்துக்குமே என்ன பதில் சொல்லுங்க.
அடுத்தது இன்னொரு பதில் உங்கள்ட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, ஆளுநர் அவர்கள் வந்து நேற்று பிரதமர் அவர்களை சந்திச்சிருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சரிடம் சந்திச்சதுல தமிழக சட்ட ஒழுங்க பத்தி விவாதித்ததா சொல்லப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி உங்க மாநில தலைவர் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணம் அப்பயே வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் சொல்லிட்டு கவர்னர் அவர்களை சந்திச்சிருக்காரு. இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குல உங்க மாநில தலைவர் அவர்கள் வந்து மத்திய உள்துறை அமைச்சருக்கு ஒரு கடிதமும் எழுதியிருக்காரு. சோ கவர்னரை வைத்து பாஜக தமிழகத்துல ஏதாவது பிளான் பண்றாங்களா?
வேற என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. வேற யார வச்சு பண்ணலாம்னு சொல்லுங்க.
வேற எந்த பிரதிநிதியை வச்சு நம்ம பண்ண முடியும்? முதலமைச்சர் சரியில்லை, அமைச்சர்கள் சரியில்லை, மக்களுக்கு இந்த அவலங்கள் நடக்குதுன்னா அப்ப வேற யார்கிட்ட நம்ம போய் மனு கொடுக்க முடியும்?
சோ
கார்த்திக் சொல்லுங்க. கவர்னர் கிட்ட தாங்க கொடுக்க முடியும். கவர்னர்கிட்ட தான் வந்து நம்ம போய் முறையிட முடியும். ஒரு முறை இருக்குல்ல, அந்த முறையை தான் நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். எங்க மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. சோ இத இதெல்லாம் வந்து இதெல்லாம் நடவடிக்கை இன்னும் எடுக்காம ஏன் இருக்காங்கன்றதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க.
வந்தோடனே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
அமித்ஷா அவர்களை பார்த்தாங்க, நம்ம வந்து என்ன என்ன ஆச்சோ அப்படின்னு நான் கூட ட்விட்டர்ல அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணி பண்ணியிருந்தேன். ஆக போகுதுன்னு ஏன் இன்னும் எதுவும் வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க? இன்னும் இன்னும் எவ்வளவு சாவுகள் எதிர்பார்க்கிறாங்க திமுக அரசு, எவ்வளவு மக்கள் சாகணும்னு நினைக்கிறாங்க, இன்னும் எவ்வளவு அவலங்கள் நடக்கணும்னு நினைக்கிறாங்க, எவ்வளவு கொள்ளை எவ்வளவு கொலை நடக்கணும்னு நினைக்கிறாங்க, எவ்வளவு இன்னும் பாலியல் வன்கொடுமை நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் தான் ஏதாவது ஒரு விடியல் எங்களுக்கு கிடைக்குமா? விடியல் கொடுக்கிற அரசு, விடியல் கொடுக்கிற அரசுன்னு விடியாத மக்களுக்கு ஒரு விடியாத ஒரு அரசாதானே இருக்காங்க இவங்க. விடியலே இல்லையே இது வரைக்கும்.
இல்ல, தமிழக கவர்னர் அவர் வந்து இங்க இங்க வந்தோடனே வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாமா?
தெரியலங்க, எடுக்கணுங்க, தெரியாதுங்க, ஆனா எடுக்கணும். இதுதான் வந்து ஒரு ஒரு பொது மக்களா, ஒரு பெண்ணா நான் இதுதான் வந்து சொல்றேன். கட்சியெல்லாம் அப்பாற்பட்டு மக்களை கஷ்டப்ப அதாவது எப்படியெல்லாம் நீங்க மக்களை கஷ்டப்படுத்துறீங்க? வா எல்லா வரிகளையும் உயர்த்திட்டீங்க. என்ன நம்ம அதாவது டெய்லி டே டு டே பேசிஸ்ல நம்ம வந்து உபயோகிக்கக்கூடிய பொருட்களோட விலையை உயர்த்திட்டீங்க. என்ன இந்து மக்களா ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அளவுக்கு இந்து கடவுளை நிந்தனை செய்றீங்க. அதே சமயம் வந்து இந்து மக்கள் ஃபாலோ பண்ற கொள்கைகளை, அவங்களுடைய க கலை கலாச்சாரத்தை எல்லாத்தையும் நீங்க வந்து கொச்சப்படுத்துறீங்க. இந்த மாதிரி கோவில்களை வந்து எவ்வளோ வந்து நீங்க வந்து டெமாலிஷ் பண்ணியிருக்கீங்க. கையில வந்து இந்த அறநிலையத்துறையை வந்து கையில எடுத்து அங்க வந்து நீங்க வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்றீங்க. இந்த அளவுக்கு மக்கள் கிட்ட பிரச்சனைய உருவாக்குறீங்க. அதாவது ஒரு ஜாதி மதம் பேதம் இல்லாம இருக்கணும் தமிழ்நாடுன்னு பார்த்தா அங்க ஒரு கலவரத்தை உண்டு பண்றீங்க. இதெல்லாம் தாண்டி இப்ப இவ்வளோ கொலை, இவ்வளோ கொள்ளை, என்ன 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 பண்ணணும்? என்ன இன்னும் மக்கள் கிட்ட இருந்து இன்னும் என்ன சுரண்டணும்? என்ன இன்னும் பெருசா வெடிச்சா நீங்க இந்த ஆட்சி வந்து கலைப்பாங்க, இல்ல இந்த ஆட்சியில ஆட்சியில இருக்கிறவங்க எல்லாம் மாறுவாங்க? ஏதாவது ஒரு பதில் இருக்கா யார்கிட்டயாவது? சொல்லுங்க. கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, என்ன இன்னும் என்ன பண்ணல நீங்க?
இருக்கு. இரவ
கள்ளச்சாராயத்துலனால சாவு, டாஸ்மாக்ல வந்து கொள்ளை.
இதுக்கு எல்லாருக்கும் பதில் இருபத்தாறு பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்களும் பேட்டிலேயே சொல்லியிருக்கீங்க இருபத்தாறு உங்க தலைவர் வந்து முதல்வரா வருவாருன்னு அப்படின்னு. பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.